ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான நான்வெஜ் லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன இன்றைக்கி நான் மத்தியானம் நம்ம வீட்டில் சமைச்சிருக்கேன்றதை பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு சுவையான சங்கரா மீன் குழம்பும் கூடவே நண்டு வறுவலும் பண்ணியிருக்கேன். வாங்க இந்த ரெண்டு ரெசிபியும் எவ்வளோ சுலபமாக ஈஸியாக செய்யலான்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சூப்பரான ரெசிபிஸ் எல்லாம் எப்படி பண்ணுறதுன்றதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு அரை கிலோ அளவுக்கு சங்கரா மீனை வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி நண்டு அரை கிலோ வாங்கி அதையுமே சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து சாப்பாடு செய்ய ஆரம்பிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம வந்து சாப்பாடுக்கு வைக்கிற பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஊற வச்சுருக்கிற அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இன்னொரு பேன் வச்சுக்கிறேன். இந்த பக்கம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே ஒரு பிரிஞ்சி இலை, சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு லவங்கம், ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு, ரெண்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கூடவே தேவையான அளவு உப்பு வெங்காயத்துக்கு. நல்ல வெங்காயம் வதங்கி வரட்டும். இந்த இதில் வந்து நம்ம வந்து அடுத்த அடுப்பில் மீன் குழம்புக்கு பாத்திரம் வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானோடனே வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் லைட்டாக நிறம் மாறி வந்தோடனே ரெண்டு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துருக்கேன். கூடவே இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பையும் நான் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் வதங்கி வரட்டும். நண்டு நண்டு கிரேவிக்கு உள்ளதை பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறியிருக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற நண்டு எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நண்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து பரட்டி விட்டுருங்க. பரட்டி விட்டு லைட்டாக மூடி வச்சிங்கன்னா இதுக்குள்ளேருந்து வர தண்ணியிலேயே நண்டு வந்து பாதி அளவு வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. ரெண்டு பெரிய தக்காளியாக பழுத்ததாக எடுத்து நான் வந்து கட் பண்ணி இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டேன். நண்டுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சில்லு, மூணே மூணு முந்திரி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்து அந்த பேஸ்ட்டு அந்த ஜாரில் இருக்க கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த மிக்சியும் இதுக்குள்ளே சேர்த்து ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். நண்டு கிரேவி ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். மீன் குழம்பு பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி சூப்பராக வந்திருக்கு. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இதுக்கு மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம்.
வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பெரிய டேபிள் ஸ்பூனாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மிளகாத்தூளை தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம், அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இதில் வந்து ஏற்கனவே ஒரு லெமன் சைஸில் உள்ள புளியை ஊற வச்சுருக்கேன் தண்ணியில் சேர்த்து. அந்த புளி தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு உப்பும் தேவைப்படும், உப்பும் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா போதும். நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம இந்த குழம்ப கொதிக்க விடணும். மூடி வச்சு கொதிக்க விடுவோம். நம்ம இப்போ வந்து மீன் குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சில்லு, கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக கடுகு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே அரைச்சிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிங்கனாலும் நல்லா வாசனையாகவும் சூப்பராகவும் இருக்கும். நண்டு பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் மிக்ஸ் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காய் ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையுமே இதுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு கொதி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சங்கரா மீன் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கரண்டியை வச்சு மெதுவாக நம்ம வந்து உள்ளே ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம். ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் வேக வைங்க. சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வைங்க. இந்த மாதிரி ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சிங்கன்னா நல்லா மசாலா உப்பு எல்லாமே மீனுக்குள்ளே இறங்கி நமக்கு மீன் குழம்பு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் கிடைக்கும். மூடி வச்சாச்சு. இப்போ வந்து நண்டும் தயாராகிடுச்சுல, அப்போதே அதை வந்து வேறு ஒரு பிளேட்டில் நான் மாற்றிடுறேன். நண்டு பாருங்கள் செம்ம சூப்பராக இருக்குது. பார்க்கவே செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு சாப்பிடும் போது. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதிக காரம் இல்லை, மீடியமான காரத்தில் தான் இருந்துச்சு. அதனால் கண்டிப்பாக எல்லாருக்குமே இது பிடிக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான நண்டும் தயாராகிடுச்சு. அடுத்து மீன் குழம்பு இப்போ ஓரளவுக்கு ரெடி ஆகிருக்கும். நம்ம வந்து அடுத்து மீன் குழம்பு போய் பார்க்கலாம். பாருங்கள், மீன் குழம்பு நல்லா கொதித்து சூப்பராக வந்திருக்கு. நல்லா வெந்து வந்துருச்சு. ஆனாலும் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் வந்து தேவையான அளவு கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியை சேர்த்ததுக்கப்புறமா திரும்ப மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே வந்து கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம குழம்ப பரிமாறிடலாம். பாருங்கள், சூப்பரான சங்கரா மீன் குழம்பு தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு புது வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.